வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். ஆரணி அருகே சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு மாடுகளுக்கு நோய் வராமல் தடுக்க திருஷ்டி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பன்றிக்குட்டி தலை மீது விளக்கு ஏற்றி வைத்து பூஜை செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே உள்ள நரியம்பாடி, விநாயகபுரம், காட்டேரி, ராமநாதபுரம் கிராம மக்கள் ஒன்று கூடி கிராமங்களில் எல்லைக்கல் இருக்கும் இடத்தில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு ஆடு மாடுகளுக்கு நோய் வராமல் தடுக்க பன்றிக்குட்டியின் தலை மீது விளக்கு ஏற்றி வைத்து எல்லைக்கல்லுக்கு பூஜை செய்தனர். அதனைத் தொடர்ந்து 100 மீட்டருக்கு வைக்கோல் போட்டு அதன் மீது மிளகாய், தலைமுடி போட்டு தீயிட்டு கொளுத்தி ஆடு மாடுகளை அந்த தீயை தாண்டி அழைத்துச் சென்றனர். அப்படி சென்றால் ஆடு மாடுகளுக்கு எந்த ஒரு திருஷ்டியும் படாமல் நோய் வராமல் தடுப்பதற்காக சித்திரை மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வந்தால் இந்த நிகழ்ச்சி நடத்துவது வழக்கம். இத்துடன் 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சித்திரை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வரும்பொழுது இதே போல நிகழ்ச்சி நடத்துவது வழக்கம் என பொதுமக்கள் தெரிவித்தனர்.
அண்ணா போங்கப்பா, போதும். பொறுமையா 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 ஓட்டுங்க. விடாத விடாத, இருங்க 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 இருங்க, விடாத விடாத விடாத, இருங்க.